இந்த கருக்குவேல் ஐயனாருக்கு ஏன் வந்து கருக்குவேல்னு பேர் வந்துச்சு? ஒருவேளை கருக்குவேல் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வேலை வந்து கையில தாங்கியிருப்பாரா அப்படின்னு நம்ம கேட்கும்பொழுது உள்ள போய் நம்ம சன்னதியில பாக்குறோம், கையில வந்து ஒரு பூச்செண்டை வச்சிருக்கிறாப்புல. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்னடா இது, காவல் தெய்வம்னாக்கா கையில கம்பு வேலு அருவா கத்தி தானே வச்சிருப்பாங்க நம்ம காப்பாத்துறதுக்கு, இவர் என்ன கல்யாண மாப்பிள்ளை மாதிரி பூச்செண்டு வச்சிருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கும் பொழுது பக்கத்துல இருந்த பூசாரி கிட்ட நம்ம விசாரிச்சோம். பொதிகை மலைக்கு கீழே காக்காட்சி மலைன்னு ஒரு இடம் இருக்காம். அந்த காக்காட்சி மலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகனுக்கு வந்துட்டு கொடிமரம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தேவை வருகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரி என்ன பண்றாரு, இந்த மலையை தேடி வர்றாரு, இந்த காக்காட்சி மலை பகுதிக்கு வர்றாரு. அப்ப அங்க ஒரு மரத்தை செலக்ட் பண்ணி வெட்டலான்னு போகும்பொழுது அந்த மரத்தை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய இருபத்தோரு காவல் தெய்வங்கள், முனீஸ்வரன், சுடலை மாடன், இருபத்தோரு காவல் தெய்வங்கள் வந்து அந்த மரத்தை வெட்ட விடாம பாதுகாக்கிறாங்களாம். அப்ப அந்த ஆச்சாரிக்கு வந்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியல, தவிக்கிறாரு, பரிதவிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்ப உடனே ஓ அப்படி வரீங்களா வழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப காவல் தெய்வங்களே சுப்பீரியர் கார்டு எது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப நம்ம சொரிமுத்து ஐயனார் கிட்ட போவோம் நேரா முறையிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொரிமுத்து ஐயனார் கிட்ட வந்துட்டு வேண்டுகோள் வைக்கிறாப்ல. ஐயா சொரிமுத்து ஐயனாரே, மரத்தை வெட்ட விட மாட்டாங்க, இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு நான் வந்து மரத்தை வெட்டுறதுக்கு போறேன், இந்த பயபுள்ளைங்க எல்லாம் வந்து தடுக்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே சொரிமுத்து ஐயனார் வந்துட்டு அந்த இருபத்தோரு பேரையும் கண்ட்ரோல் கொண்டு வந்து பையனை வெட்ட விடுங்கய்யா மரத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட சொல்லி அந்த இருபத்தோரு காவல் தெய்வத்தோட சேர்ந்து சொரிமுத்து ஐயனாரும் வந்து டிராவல் பண்றாங்க. ஒரு இடத்த ரொம்ப பிடிச்சி போய் அந்த மரத்துல வந்துட்டு ஒரு ஸ்டே பண்ண ஆரம்பிச்சார். யாரு, இந்த சொரிமுத்து ஐயனார் போனார் இல்லையா, அந்த மரத்துக்கு பேர் தான் வந்து கருக்கு மரமா. அதாவது இவருடைய பெயர் வந்து காலப்போக்குல கருக்குவேல் அய்யனார் அப்படின்னு மாறிட்டதா வந்துட்டு ஒரு கதையை வந்து நம்ம பூசாரி சொன்னாரு.